முக்கிய செய்தி, தமிழ்நாட்டின் ஒரு சில பகுதிகள் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் மூன்று நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவை மற்றும் நீலகிரி மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இன்று கனமுதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டின் ஒரு சில பகுதிகள் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் மூன்று நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவை மற்றும் நீலகிரி மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இன்று கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் உள்ளார். ரேவதி, வணக்கம். இது குறித்தான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரியா. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று தமிழகத்திலும் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழையும், குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மலைப்பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பும் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையிலும் கூட லேசான முதல் மிதமான மழை தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பதிவாக வாய்ப்பிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட வெப்பநிலை அதிகமாக தமிழக, புதுவை, காரைக்கால் பகுதிகளில் வரும் நாட்களில் பதிவாக வாய்ப்பிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஒரு சில பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பிருப்பதாகவும் இரவு நேரங்களிலே மழைக்கான வாய்ப்பு அதிகம் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டி குமரிக்கடல் தென் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று வீச இருப்பதால் அந்த பகுதிகளுக்கு இருபத்தி ஏழாம் தேதி வரையிலும் மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தல் தென்மேற்கு தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தரப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து பல்வேறு பகுதிகளிலும் மழை பொழிவை தந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் வரக்கூடிய இந்த நாட்களில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு அதிகம் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரேவதி.